வணக்கம். புதுமை இயக்குனர், நவீன இயக்குனர் அப்படின்னு ஸ்ரீதர் சாரை இன்னைக்கு வரைக்கும் நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். தமிழ் சினிமாவில் பல புதுமைகளை செய்தவர் ஸ்ரீதர் சார் தான். கேமராவுடைய கோணங்கள்ல ஜாலம் காட்ட முடியும்னு அதீதமான முறையில நமக்கு காட்டியவர் ஸ்ரீதர் சார் தான். அதே போல கதைகளை எடுத்துக்கொள்கிற விஷயத்தையும் கூட அவர் பல புதுமைகளை செய்தார். இன்னும் சொல்ல போனா, வாருங்கள், அமருங்கள், உட்காருங்கள் அப்படின்னு இருக்கிற வசனங்களை எல்லாம் தாண்டி வாங்க, உட்காருங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கிற விஷயத்தையும் தமிழ் சினிமாவுல முறைப்படுத்தியவர், முதன்மைப்படுத்தியவர் ஸ்ரீதர் சார் தான். அந்த ஸ்ரீதர் சார் ஒரு பல படங்கள் சிவாஜியை வைத்து இயக்கியிருக்கிறார், ஜெமினி கணேசனை வைத்து இயக்கியிருக்கிறார். அதே போல பல நடிகர்களை அதுக்கப்புறம் எடுத்துட்டு நடிக்கிறதுக்கு பயன்படுத்தி இருக்கிறாரு. கமலஹாசனையும் ரஜினியும் வைத்து, கமலஹாசனை வைத்து தனியாகவும், ரஜினியை வைத்து தனியாகவும், மோகனை வைத்து, ஏன் சியான் விக்ரமை வைத்து வரைக்க அவர் படம் டைரக்ட் பண்ணியிருக்கார். அந்த இயக்குனர் ஸ்ரீதர் அவர்கள் 1964வது வருஷத்துல வெண்ணிற ஆடை அப்படிங்கிற படத்துல ஜெயலலிதாவை அறிமுகப்படுத்துறார். அந்த வெண்ணிற ஆடை படம் தான் ஜெயலலிதாவுக்கு முதல் படம். அந்த வெண்ணிற ஆடை படம் இருந்து வண்ணப்படம். ஒரு இன்னைக்கு அந்த படத்தை பார்த்தீங்கன்னாலும் அவ்வளவு ஒரு ஸ்டைலிஷா பண்ணியிருப்பாங்க. அதே போல ஸ்ரீகாந்த் தன்னுடைய தனித்துவமான நடிப்புல பிரமாதம் பண்ணி ஒரு டாக்டர் கேரக்டரை அவ்வளவு கனகச்சிதமா அவர் கையாண்டிருப்பார். அந்த படத்துல தான் Venniradai moorthy, Venniradai nirmala, Jayalalitha மூணு பேருமே அந்த படத்தின் மூலமா அறிமுகமாகறாங்க. அப்படி அறிமுகமாகிற அந்த படத்தின் போது ஒரு விஷயம் ஒண்ணு நடந்துச்சு. அந்த விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, எம்ஜிஆருக்கு ஸ்ரீதர் சார் கதை சொல்றாரு. கதை எம்ஜிஆருக்கு பிடிச்சிருச்சு. எம்ஜிஆருக்கு பிடிச்ச உடனே உடனடியா அதற்கான படப்பிடிப்புகள் எப்ப தொடங்கலாம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் முடிவு பண்றாங்க. ஸ்ரீதர் சாருடைய நிறுவனம் தான் சித்ராலயா அப்படிங்கிற நிறுவனம். அந்த சித்ராலயா நிறுவனம் தான் வெண்ணிறாடை திரைப்படத்தையும் தயாரிச்சுது. இப்ப எம்ஜிஆரை வைத்து அவர் எடுக்கிற படத்துக்கு டைட்டிலும் முடிவு பண்ணிட்டாங்க. அந்த டைட்டில் அன்று சிந்திய ரத்தம் அப்படிங்கிற டைட்டில். ஆக பேப்பர்ல விளம்பரம் வருது. அந்த பேப்பர்ல விளம்பரம் வரும்போது சித்ராலயாவின் அடுத்த படைப்புகள் அப்படின்னு போட்டு ஒரே பேஜில் ரெண்டு படத்துக்கான விளம்பரங்களும் வருது. ஒன்று புதுமுகங்கள் நடிக்கிற வெண்ணிற ஆடை, இன்னொன்று மக்கள் திலகம் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் நடிக்கிற அன்று சிந்திய ரத்தம். ரெண்டுத்துக்குமே எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் தான் மியூசிக்கு, ரெண்டுத்துக்கும் ஸ்ரீதர் சார் தான் டைரக்ஷன். இப்படி அந்த படப்பிடிப்பு ஆரம்பம் விரைவில் அப்படின்னு பூஜையுடன் தொடக்கம் அப்படின்ற மாதிரியான விளம்பரங்கள் வருது.
இந்த சமயத்துல தான் எம்ஜிஆரை சுற்றி இருக்கிற சிலரும் திரைப்பட துறையைச் சேர்ந்தவர்கள் எம்ஜிஆர் கிட்ட போயுமாக ஒரு விஷயத்தை பத்த வைக்கிறாங்க. பத்த வச்சுட்டியே பரட்டைங்கிறது 16 வயது நிலைக்கு பிறகுதான் இல்லை, அந்த காலத்துல இருந்தே இந்த பத்த வைக்கிற ஆளுங்க இருக்கத்தான் செய்யறாங்க. அப்ப என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நீங்க எவ்வளவு பெரிய நடிகர், ஆனா உங்களை வச்சு ஸ்ரீதர் சார் முத முதல்ல படம் எடுக்கிறார். அப்படி இருக்கும்போது அது கலர் படமா இருக்கணுமா வேண்டாமா? ஆனா அவர் ஒரே பேப்பர்ல ஒரே பக்கத்துல அவங்க கம்பெனி பேரை போட்டு 2 படத்தை அறிவிச்சிருக்காரு. ஒன்னு புதுமுகங்கள் நடிக்கிற வெண்ணிற ஆடை, இன்னொன்னு நீங்க நடிக்கிற அன்று சிந்திய ரத்தம். ஆனா வெண்ணிற ஆடை திரைப்படம் ஈஸ்ட்மன் கலராக வருது, கலர் படமா வருது. ஆனா உங்களை வச்சு ஸ்ரீதர் எடுக்கிற படம் Black and White படமா இருக்கு. இது எந்த விதத்துல நியாயம்? நீங்க ஏன் இதுக்கெல்லாம் சம்மதிக்கிறீங்க அப்படின்னு கொளுத்தி போட எம்ஜிஆருக்கும் அது யோசனையாக திகழ, அப்ப அது எம்ஜிஆருக்கு ஒரு கௌரவ பிரச்சனையாகவே சினிமாக்காரங்களால பார்க்கப்பட்டது. எம்ஜிஆரும் கொஞ்சம் யோசிச்சுட்டு அந்த படத்துல நான் நடிக்கல அப்படின்னு சொல்லி விலகிட்டார். இதுக்கு அப்புறம்தான் 2 ட்விஸ்ட் இருக்கு. ஒன்னு, அன்று சிந்திய ரத்தம் அப்படிங்கிற அந்த படம் வெளிவரல. வெண்ணிற ஆடை அப்படிங்கிற அந்த வண்ணப்படம் வரும்போது அதற்கு பல இடையூறுகள் பலரால மறைமுகமாக கொடுக்கப்பட்டுச்சு. அந்த படமும் ஒரு சுமாரான வெற்றி தான் அப்படின்னு சொன்னாலும் கூட அடுத்தடுத்த காலகட்டங்கள்ல அந்த படம் கொண்டாடப்பட்டது. இன்னைக்கு வர வெண்ணிற ஆடை படம் கொண்டாடப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. சரி, அன்று சிந்திய ரத்தம் ரைட். எம்ஜிஆர் நடிப்புல Black and White படமாக ஸ்ரீதர் சாருடைய இயக்கத்துல சித்ராலயா தயாரிக்கிறதாக இருந்த அந்த அன்று சிந்திய ரத்தம் சில பல வருடங்களுக்கு பிறகு சிவாஜி கணேசன் நடிக்க, சித்ராலயா தயாரிக்க, ஸ்ரீதர் சார் இயக்க படமாக வெளிவந்தது. ஆனால் அந்த படத்துக்கு அன்று சிந்திய ரத்தம் அப்படின்னு டைட்டில் வைக்கப்படல. அதற்கு பதிலாக சிவந்த மண் அப்படின்னு டைட்டில் வைக்கப்பட்டது. சிவந்த மண், சிவாஜி, காஞ்சனா, எஸ் வி ரங்காராவ், முத்துராமன் அப்படின்னு ஏகப்பட்ட, நாகேஷ், சச்சு அப்படின்னு ஏகப்பட்ட பேர் நடித்த அந்த படம் முதன் முதல்ல வெளிநாடுகளில் எடுக்கப்பட்ட படம் அப்படிங்கிறது உங்களுக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான். சரி, அன்று சிந்திய ரத்தம்னு ஒரு படம் வந்திருக்கே அப்படின்னு உங்கள யாருக்காவது ஞாபகம் இருக்கா? ஆமா, அன்று சிந்திய ரத்தம் அப்படிங்கிற பேர்ல ஒரு படம் வெளிவந்தது, ஹிட் படமாக விளங்கியது. அந்த படத்தில் நடித்தவர் எம்ஜிஆரும் கிடையாது, சிவாஜியும் கிடையாது. ஜெய்சங்கர் அந்த படத்துல ஹீரோவா நடிச்சாரு. அந்த படத்துக்கும் ஸ்ரீதர் சாருடைய அந்த எம்ஜிஆரை வைத்து எடுப்பதாக இருந்த எம்ஜிஆரை வைத்து எடுக்காமல் விட்டு சிவாஜியை வைத்து எடுத்த சிவந்தமன் என்ற பெயரில் எடுத்த அந்த படத்துக்கும் ஜெய்சங்கர் நடித்த அன்று சிந்திய ரத்தம் படத்துக்கும் யாதொரு சம்பந்தமும் கிடையாது. அது வேற ஒரு கதை. அந்த தலைப்பை அவங்க வச்சுக்கிட்டு அன்று சிந்திய ரத்தம் அப்படின்ற பெயர்ல ஜெய்சங்கர் நடிக்க படமாக்கப்பட்டு ரிலீஸ் செய்யப்பட்டது, வெற்றியும் பெற்றது. ஆனால் அன்று சிந்திய ரத்தம் அப்படின்னு எம்ஜிஆர் நடிப்பதாக இருந்த படம் கைவிடப்பட்டு வச்சு இல்லையா? அதற்கு பிறகு 70களுடைய மத்தியில எம்ஜிஆருடைய கடைசி காலகட்டங்கள்ல, அதாவது சினிமாவில் அவருடைய கடைசி காலகட்டங்கள்ல ஸ்ரீதர் சார் அவரை வைத்து முதன் முதலாக இயக்கினார். அந்த படம் கிட்டத்தட்ட 60களில் இயங்க டைரக்ட் பண்ண ஆரம்பித்த ஸ்ரீதர் சார் அதற்கு பிறகு எம்ஜிஆரை வைத்து முதன் முதலாக எடுத்தது 70களுடைய ஆரம்ப கட்டங்கள்ல. அந்த படம் தான் உரிமை குரல். எம்ஜிஆர் லதா நடித்த உரிமை குரல் மிக பிரம்மாண்டமான வெற்றியை அடைந்தது. திருச்சியில ராக்ஸி அப்படிங்கிற தேட்டர்ல தான் உரிமை குரல் ரிலீஸ் ஆனிச்சு. அந்த படத்தை ரிலீஸ் ஆன அந்த அடுத்த நாளே கூட நான் அந்த படத்தை பார்த்திருக்கேன், நன்றாகவே நினைவிருக்கு. அந்த படமும் மிகப்பெரிய வெற்றி. அதை அடுத்து நிறைய படமும் 3 படம் வரைக்கும் எம்ஜிஆரும் ஸ்ரீதரும் இணைந்து பணியாற்றினார்கள். இதுல ஒரு படத்தை எடுத்துட்டு அண்ணா நீ என் தெய்வம் அப்படின்னு ஒரு படத்தை ஸ்ரீதர் சார் எடுத்தாரு, எம்ஜிஆர் நடிச்சாரு. பாதியிலேயே அந்த படம் நின்றுச்சு. அந்த படம் அப்படியே ஆட்சிக்கு எம்ஜிஆர் வந்துட்டதுனால கைவிடப்பட்டது. அந்த அண்ணா நீ என் தெய்வம் அப்படிங்கிற படத்தை அப்படியே ஸ்ரீதர் சார்கிட்டேருந்து வாங்கிட்டு வந்து அதற்கு பல விதங்கள்ல கதை, கை, காலு, கண்கள், கால்கள், மூக்கு, வாயி, நாக்கு, புருவம் எல்லாத்தையும் வச்சு அழகுபடுத்தி அதுல பாக்யராஜ் சார் இரட்டை வேடங்கள்லையும் நடிச்சு அதுல எம்ஜிஆரை வைத்து அப்ப எடுத்த அந்த காட்சிகளையும் உட்புகுத்தி அவசர போலீஸ் 100 அப்படின்ற பேர்ல பாக்யராஜ் சார் டைரக்ட் பண்ணி படமாக வந்தது. அந்த படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. பாக்யராஜுக்கு ஜோடியா கௌதமியும் இன்னொரு பாக்யராஜுக்கு ஜோடியா சில்க் ஸ்மிதாவும் நடிச்சிருந்தாங்க அப்படிங்கிறதும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விவரங்கள், இந்த வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மாதிரி பல சுவாரஸ்யமான விஷயங்களை உங்களோட பேச நான் காத்திருக்கேன். நான் உங்கள் ராம்ஜி. வணக்கம்.